உஸ்தாத்மார்கள் சொல்வார்கள். உங்களை மாதிரி நானும் அவங்க பேச்சை கேட்கறதுல ஆர்வமாக இருக்கிறேன். அதாவது மனிதர்களில் ஏற்றத்தாழ்வுங்கிறத மார்க்கம் வைக்கவே இல்லை. மொழியால், நிறத்தால், அவர்கள் வாழும் பகுதியால் எதிலையும் ஏற்றத்தாழ்வுங்கிறது மார்க்கத்தில் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று மார்க்கம் சொல்கிறது. ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கற்றவர்களும் மற்றவர்களும் சமம் அல்ல என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். மனித சமூகத்தினுடைய மூலப்பிதா அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா கண்ணியம் கொடுத்ததே அல்லம ஆதம் அல் அஸ்மா, அவர்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை போட்டுட்டான். அந்த ஆயத்தினுடைய தொடரிலே தப்சீரிலே பெருமக்கள் சொல்வார்கள், எப்பொழுது இல்மு கொடுக்கப்பட்டு விட்டதோ அவர்களுக்கு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் வந்து விட்டது. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரான்னு சொன்னா வெறும் ஏதோ மரத்துக்கிட்ட போகாதீங்கன்னு அர்த்தம் இல்லை, வாழ்க்கையில கட்டுப்பாடு இருக்குதுன்னு அர்த்தம். சில கட்டுப்பாடுகள் உங்களுக்கு கூடுதலாக வந்திருக்கிறது என்று அந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்வார். இதுபோல அந்த ஆயத்திலிருந்து ஏராளமான படிப்பினைகளையும் பாடங்களையும் நமக்கு சொல்லித் தருவார்.